முக்கிய செய்தி, தமிழகம் முழுவதும் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் சங்கரன் இணைப்பில் இருக்கிறார். சங்கரன், வணக்கம். வழக்கமாக சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்கி வரும் நிலையில் நாளை தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கும் மற்ற விஷயங்கள் என்ன, தொடர்பாக முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இந்த கல்வியாண்டு என்பது ஜூன் மாதம் 10ஆம் தேதி தான் துவங்கியது. வழக்கமாக ஜூன் முதல் தேதியில் பள்ளிகள் துவங்கப்படும். ஆனால் காலதாமதமாக 10 நாட்கள் கழித்துதான் பள்ளிகள் திறக்கப்பட்டன. எனவே இதனை ஈடு செய்யும் வகையில் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை அளிக்க வேண்டும் என்ற கருத்தை பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் பள்ளிக் கல்வித்துறையிடம் வலியுறுத்தி வந்தன. அதனை பரிசீலனை செய்த பள்ளிக் கல்வித்துறை நாளை தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவலை பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் திரு கண்ணப்பன் தெரிவித்திருக்கிறார். எனவே நாளை தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு விடுமுறை, பள்ளிகள் இயங்காது என்ற